ஏ pondicherry இந்திரா காந்தி சிக்னலு கரெக்டாக அந்த த்ரீ லெஃப்ட்டுக்கிட்டே பஸ்ஸை நிறுத்திக்கிறதுனால பின்னாடி அவ்வளோ போக்குவரத்து நெரிசல் இருக்குது. எனக்கு நானும் இங்கே பஸ்ஸை நிறுத்தி வச்சுக்கிறேன், ரெண்டு பஸ்ஸு. ஆக்சுவலி பார்த்தா பஸ் ஸ்டாப் வந்து இதோ இருக்குது. ஏன் பஸ் ஸ்டாப்பு அவன் பஸ்ஸு நிறுத்திக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, அவ்வளோ போக்குவரத்து நெரிசல். ரெண்டு பஸ்ஸை நிறுத்தி வச்சுக்கிறான். இந்த லெஃப்டில் திரும்புறவங்களுக்கும் வழி கிடையாது, நேராக வரவங்களுக்கும் வழி கிடையாது. உங்களை நின்று வாக்குவாதம் பண்ணுகிறான் பஸ்ஸை நிற்க வச்சுன்னு. pondicherry உயர்திரு ஆய்வாளர் ஐயா அவர்களே, இவர்களெல்லாம் கூப்பிட்டு முதல்ல கண்டிங்க, கண்டிச்சு ஒரு கிளாஸ் எடுங்க. முதல் வந்து லைசன்ஸ் வாங்கிட்டு ஒழுங்கா போய் ஆர்டிஓ லைசன்ஸ் வாங்கி இவங்க பஸ் ஓட்டுற மாதிரிலாம் தெரில. ஒரு அடாவடித்தனம் பண்ணிக்கின்னு சண்டை வாங்கிக்கின்னு வம்பு பண்ணிக்கின்னு ரோட்லயே பஸ்ஸை நிறுத்தி வச்சுக்கிறாங்க பாருங்க. காலையில் ஆஃபீஸுக்கு போகிறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்களாம் இவங்க பின்னாடி தான் நிற்கணும். இவங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து மற்றவங்களாம் போகணும். இவங்க வந்து பஸ் ஓட்டுறாங்களா இல்லை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு அதிகாரிலாம் போகும்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தி அவங்க போன பிறகு மற்ற மக்கள் எல்லாம் அனுப்புவாங்கல்ல, அதே மாரி தான் இருக்குது இவங்க பண்ணுறதும். இவங்க நிற்கிற வரைக்கும், இவங்க போகிற வரைக்கும் அடுத்த மக்கள் போக முடியல. இவங்க போனாதான் அடுத்த மக்கள் போக முடியுது. அதனால ஓடுற அனைத்து தனியார் மற்றும் அரசு பேருந்து அனைத்தையுமே கூப்பிட்டு அந்த டிரைவர்களை கூப்பிட்டு ஒழுங்கா கிளாஸ் எடுத்து இவங்க இப்படிதான் ஓட்டணும், இங்கே தான் நிறுத்தணும், இங்கே தான் பயணிகளை ஏற்றணும், இங்கே தான் இறக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுங்க. pondicherry இந்திரா காந்தி சிக்னலு.